விட்டால் யாருமில்லை கண்மணியே உன் கையணைக்க. என்னை விட்டால் யாருமில்லை கண்மணியே உன் கையணைக்க. என்னை விட்டால் வேறொருத்தி என்னமில்லை நான் காதலிக்க. உன்னை விட்டால் வேறொருத்தி என்னவில்லை நான் காதலிக்க. முத்து முத்தா நீரெதற்கு, நான் இல்லையோ கண்ணீர் துடைப்பதற்கு. என்னை விட்டால் யாருமில்லை கண்மணியே உன் கையணைக்க. அந்தம் கடைத்தெடுத்தாலும் அங்கமெல்லாம் ஓர் மினு மினுப்பு. ஆனையின் தந்தம் கடைந்தெடுத்தாலும் அங்கமெல்லாம் ஓர் மினு மினுப்பு. அரச மலையில் சிலைகளில் உண்டு வந்து நின்றால் ஓர் உயிர் திணைப்பு. என்னை விட்டால் யாருமில்லை கண்மணியே உன் கையணைக்க. எல்லாம் காட்டிய வண்ணம் கலையழகே நீனைப்போடு மேலழகெல்லாம் மூடிய வண்ண வெண்படும் என்றோ நினைத்தாயோ. என்னை விட்டால் யாருமில்லை கண்மணியே உன் கையணைக்க. நேரம் ரகசிய கடிதம் எழுதிடவே உன்னை போடு. ராத்திரி குரத்து ஏத்திய தீபம் பொன்னொழி என்றும் நினைவோடு. என்னை விட்டால் யாருமில்லை கண்மணியே உன் கையணைக்க. நண்பே மீண்டும் மீண்டும் நீதான் இன்று வேண்டும். நீ எங்கே என் அன்பே, நீ என்று நான் எங்கே? மீண்டும் மீண்டும் நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்தன் ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ என்று நான் அங்கே. படித்திட தேய்க்குதே நினைக்குதே, முடிகிற கதை இங்கு தொடர்ந்திட மனம் இங்கு துடிக்குதே துடிக்குதே. இடையில மட்டும் உருகுதே உருகுதே, இணையில இல்லை வெளியில் மனதில் பெருகுதே பெருகுதே. வாழும் போது ஒன்றாக வாழ வேண்டும் வா வா, விடியும் போது உன்னோர்க்கும் விடிய வேண்டும் வா வா. உந்தன் ஜீவன் இல்லாது எந்தன் ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ எங்கே நான் அங்கே. இல்லாது எந்தன் ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ என்று நான் அங்கே. மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்தன் ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ என்று நான் எங்கே. ஆ, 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 இல்லை விட்டு இடுகாடு என்று முங்களவர் பாக்குமா பாக்குமா? இல்லையோ ஏழை பணக்காரன் என்னும் உங்களை பாக்குமா பாக்குமா? இத்தனும் பிச்சை போடும் பக்தன் என்னும் உண்மை தெய்வம் பாக்குமா பாக்குமா? உண்டு வாழாத உலகில் நின்றும் என்று உலகிலிருந்து விடியாத அது மீண்டும் தொடரட்டும் என்று. உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ என்று நான் எங்கே? மீண்டும் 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 நீதான் இங்கு வேண்டும். உந்தன் அன்பு இல்லாது எந்த ஜீவன் இல்லாது நீ எங்கே என் அன்பே, நீ என்று நான் எங்கே? வெண்ணிலவே வானம் விட்டு போறாயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ. விண்ணிலே பாதை இல்லை, என்னை தோடையே நீ இல்லை. பின்னிலே பாதை இல்லை, உன்னை தோடையே நீ இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, நெஞ்சத்தில் பாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. கண்டு வந்து சொல்வதற்கோ காற்றுக்கு ஞானமில்லை. நீளத்தை பிரித்தெடுத்தால் ஞானத்தில் ஏதுமில்லை. உங்கித் தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள ஆசை இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணி. உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை. நட்சத்திர மாருதம் நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறிப்பேன், நங்கை வந்து சேரவில்லை.
நட்சத்திரம் வாடுதடி. கண்டு வன்னை கோத்திருப்பேன், கால் கடுக்க காத்திருப்பேன். இவன் வந்து சேரும் வரை ஆவி போல் நான் இருப்பேன். தேடி தேர்ந்து சேர்ந்து விட்டால் ஆவி கொண்டு நான் நடப்பேன். வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, அன்னிலே வாசம் இல்லை, உன்னை தோடையே நீ இல்லை. இன்னும் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.